பெருமைப்படுத்திய நம் பள்ளியின் தாளாளர் மரியாதைக்குரிய சகோதரர் பாலசுப்ரமணியம் அவர்களே, இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய சுகாதாரத்துறை இணை இயக்குநர் டாக்டர் அக்கா அவர்களே, மற்றும் எங்கள் அமைப்பின் தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் சின்ராஜ் அவர்களே, சகோதரர் பாக்கியராஜ் அவர்களே, சகோதரர் முத்துமாணிக்கம் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். டாக்டர் அக்கா அருமையாக சொன்னாங்க. இப்போ எல்லாம் குழந்தைய பூரா விளையாடுறது ஃபிசிக்கலாக போய் கிரவுண்டில் போய் விளையாடுறது கிடையாது. செல்ஃபோனை எடுத்து எல்லா விளையாட்டையும் செல்ஃபோன்லேயே விளையாண்டு முடிச்சிடுறாங்க. ஆனால் இந்த பள்ளியில் வந்து அதிகமாக செல்ஃபோனில் விளையாடுற ஒருத்தர் இருக்கார். யாரும் தெரியுமா? இந்த பள்ளியில் வேறு யாரும் கிடையாது, நம்ம கரஸ்பாண்டன்ட் தான்.
தெரியாதே சார்.
இங்கே உள்ள குழந்தைகளுடைய திறமைகளை அருமையாக வெளியில், அதாவது உலகமே அறியக்கூடிய அளவுக்கு சமூக வலைதளங்களில் அதிக நேரம் அந்த செல்ஃபோனில் செலவிடுறது அவர் தான். ஏன்னா ரெகுலராகவே இந்த பள்ளி குழந்தைகளுடைய திறமையை நான் ரெகுலராக பார்த்துக்கிட்டு வரேன் அவர் மூலயமா. அதாவது ஆரம்ப பள்ளி அவர் தலைவர் சொன்னார், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. இந்த டயத்தில் நம்ம என்ன கற்றுக்கிறோமோ அதுதான் நம்ம லைஃப்பில். இதில் நிறைய பெற்றோர்கள் வந்திருக்கிறீங்க. குழந்தைகளுக்கு நான் பேசுகிறது எந்த அளவுக்கு புரியும்ன்றது தெரியாது, ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. முதல்ல உங்களை வச்சு தான் உங்கள் குழந்தைங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் குழந்தைகளை வளர்க்குறதுல ரொம்ப அக்கறை காட்டுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கறத காட்டிலும் கெட்ட விஷயங்கள் எது எது அப்படின்னு சொல்லி கொடுத்து அதுக்கு போகக்கூடாது அப்படிங்க சொல்லி கொடுத்தாலே நல்ல விஷயம் அத்தனை வந்துடும். ஏன்னா அவ்வளவு கெட்ட விஷயங்கள் இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்மளுடைய லைஃப்பில் ஒரு லைஃப் is அப்டக்கல்ஸுமாக நிறைய தடைகள் குழந்தைகளுக்கு. முக்கியமாக சொல்லக்கூடியது செல்ஃபோன். கரெக்டாக ஒரு ரெண்டாயிரத்தி மூணில் நான் சப் இன்ஸ்பெக்டர் ஆகி இங்கே உங்கள் மாவட்டத்துக்கு வந்த பிறகு தான் ஒரு செல்ஃபோன் வாங்கினேன். நோக்கியான்னு சொல்லி ஒரு செல்ஃபோன், ஒரு பெரிய செல்ஃபோனு. இந்த தொழில்நுட்பத்தோட வளர்ச்சி இந்த செல்ஃபோனில் இல்லாமல் இருந்தால் கூட நல்லா இருந்திருக்குமோன்னு யோசிக்க வேண்டியது இருக்குது. காரணம், அப்போ வெறும் ஒரு விஷயத்தை பரிமாறக்கொள்ளக்கூடிய ஒரு பொருளாக தான் இருந்துச்சு. அதுவும் வெறும் பேச்சில் மட்டும்தான். ஆனால் இப்போ அப்படி கிடையாது.
கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் தவறான விஷயம்தான் செல்ஃபோனில் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணாலே நம்ம எதிர்பார்க்காத சில அசிங்கமான விஷயங்கள்லாம் வருது. குழந்தைகள் பார்க்கும் பொழுது சரி நம்ம செல்ஃபோனை கொடுக்குறோமே அது தவறானதை பார்க்காதுன்னு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும் போதே சில தவறான விஷயங்கள் அதில் வந்துடுது. உங்களுக்கு தெரியும், நல்ல விஷயத்தில் ஈடுபாடு இருக்கிறத காட்டிலும் கெட்ட விஷயத்தில் ஈஸியாக அடிமையாயிருவோம். அதனால் செல்ஃபோன் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க பெற்றோர்கள். நல்லா தெரிஞ்சுங்க, இந்த கொரோனா காலத்தில் ஆன்லைன் கிளாஸுன்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்து இந்த செல்ஃபோனுக்குள்ளே குழந்தைகளை மூழ்கடிச்சு நிறைய பாருங்கள். நீங்கள் அந்த செல்ஃபோன் அந்த அந்த ஆன்லைன் கிளாஸுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைகளை பற்றி கொஞ்சம் அவங்களுடைய செயல்பாடை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நைட்டில் லேட்டாக தூங்குவாங்க இப்போ. அப்போ நல்லா முன்னாடி ஒரு எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் தூங்க வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த செல்ஃபோன் பயன்பாடு அதிகமானதுக்கு பிறகு அவங்களுடைய தூக்கம் கண்டிப்பாக பத்து மணிக்கு மேலே பதினோரு மணிக்கு மேலே தான் இருக்கும். செல்ஃபோ அப்படியே ஸ்கூல் விட்டு அப்படி பேக்காக வச்சேனே அடுத்து எடுக்கிறது செல்ஃபோனை தான். தூக்கமின்மை, சிந்தனை சிதறல், ஸ்ட்ரெஸ்ஸு அத்தனையும் வரக்கூடிய இந்த செல்ஃபோன் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும்தான். தயவுசெய்து ஃபஸ்ட்டு சொல்கிறேன், இந்த பெற்றோர்கள் செல்ஃபோன் பயன்பாட்டை குறைங்க குறைங்க. அடுத்து நான்லாம் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது எங்கள் அப்பா எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு நைன்த்தில். என்னமோ ஒரு ஆடி கார் வாங்கி கொடுத்த ஒரு சந்தோஷம். அப்போ வந்து வெஹிக்கிளுடைய மூவ்மெண்ட் அவ்வளோவா இருக்காது. ஒரு மூணு கிலோமீட்ரு போக வர ஆறு கிலோமீட்டர் இருக்கும். நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது பைக்கு வந்து நான் போயிட்டு வரும்போது ஒரு நாலஞ்சு பைக்கு வேணால் என்னை கிராஸ் பண்ணி போயிடலாம். ஒன்று எனக்கு எதிராக வந்திருக்கலாம், இல்லை என்னை கடந்து போயிருக்கலாம், அவ்வளோதான். ஆனால் இப்போ அப்படி இருக்கா? உங்கள் ரோட்டவே நினச்சிங்க, நீங்கள் பிறக்கும் பொழுது இந்த ரோட்டுடைய பயன்பாடு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இந்த ரோட்டவே எடுத்துங்க, சாதாரண ஊருக்குள்ளே போகக்கூடிய சின்ன ரோட்டை எடுத்துக்கிட்டாலே அதை கடக்க முடிய மாட்டேங்குது. அவ்வளவு வெஹிக்கிள் அதிகமாயிருச்சு, வெஹிக்கிளுடைய மூவ்மெண்ட் அதிகமாயிருச்சு. இதுக்கு காரணம் நம்ம தான். பக்கத்து வீட்டில் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வண்டி கொடுத்தா வண்டி வாங்கி கொடுத்தா நம்ம எப்படியாவது ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சத்துக்கு வாங்கி கொடுப்போம். ஏன்னா பெருமையை காமிக்கணும்ல. பெருமைக்கு எருமை மேய்க்கிறதுன்னு சொல்லுவாங்க. தயவுசெய்து அதெல்லாம் வேணாம். பெருமைன்றது எதில் இருக்கணும்? உங்கள் பிள்ளையோடைய வளர்ப்பில், உங்கள் பிள்ளையோடைய திறமையில், அவங்களுடைய வளர்ச்சியில் பாருங்கள். சும்மா பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்கள பெருமைப்படுத்துறது கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் உண்மையிலே நல்லா படிக்கிற பையன் நம்ம வாங்கி கொடுப்போம் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் வாங்கி கொடுக்க கொடுக்க நீங்கள் கொடுக்குற விஷயத்தில் தான் அவனுடைய ஈடுபாடு அதிகமாகவே ஒழிய அவன் படிப்பில் விட்டுருவான், நல்ல திறமையான விஷயத்தை விட்டுருவான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. தயவுசெய்து பைக்கெல்லாம் வாங்கி கொடுக்குற செய்தெல்லாம் பதினெட்டு வயசு முடியட்டும், லைசன்ஸ் எடுக்கட்டும். காரணம், அந்த பதினெட்டு வயசு முடிஞ்சாதான் அவனுக்கு பக்குவம் வரும். எதுக்கு பதினெட்டு வயசுன்னு ஒரு வயசை நிர்ணயம் பண்ணி வச்சுருக்கிறாங்க? சுயமாக சிந்திக்கக்கூடிய பக்குவம் அந்த பதினெட்டு வயசு பிறகுதான் வரும். நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, பதினஞ்சு பதினாறு வயசு வண்டி ஓட்டுறதும் ஒரு முப்பது வயசு ஆள் வண்டி ஓட்டி போகிறதுடைய வேகம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பயம் அறியாது, இளமையில் பயம் தெரியாது. அந்த காலகட்டத்தில் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்து அவங்கள ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கடத்தி விடலைன்னா கஷ்டமாயிடும். நல்லா தெரிஞ்சுங்க. அந்த பதினெட்டு வயசு வரைக்கும் தான். பதினெட்டு வயசு நீங்கள் கடத்தினா அவனுக்கு நம்ம எப்படி வாழணும், எதிர்காலத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருவான். ஸோ அது வரைக்கும் பைக்குனாலும் சரி, செல்ஃபோன்னாலும் சரி, ட்ரக்ஸு முக்கியமாக சொல்லக்கூடியது. இப்போ ஸ்கூல் லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த கூல் லிப்புன்னு ஒன்று வச்சுக்கிறான், அதனால உதட்ட இழுக்கிறான், உள்ளே வச்சுக்கிறான், அது என்னன்னே தெரிய மாட்டேங்குது, அதில் என்னதான் இருக்குன்னு தெரியலை. ஆனால் அது டொபாக்கோ. என்னைக்கு அவன் அந்த உதட்டு கீழே அதை வைக்க ஆரம்பித்தானோ அவனுக்கு அத்தனை விஷயமும் அவனுடைய எவ்வளவு நாலேஜ் இருந்தாலும் சரி, எவ்வளவு திறமை இருந்தாலும் சரி, முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அந்த பழக்கத்துக்கு அடிமையானா அடுத்த ஸ்டெப்பு போவான், அடுத்து பான் பராக் வாங்குவான், புரியுதா, கணேஷ் போயில வாங்குவான், அதுக்கு அடுத்து வந்து கஞ்சாவுக்கு போயிடுவான். குழந்தைகள் இதெல்லாம் வந்து தவறான விஷயமே சொல்கிறமே நினைக்காதீங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னது தான், தவறான விஷயத்தை நீங்கள் சொல்லி சொல்லி இது தப்பு செய்யாத செய்யாத நீங்கள் வளர்த்தா தான் அவன் நல்ல விஷயத்தை தேடி போவான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதனால இந்த ட்ரக்ஸ்லையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம பள்ளியை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட பதினெட்டில் ப பதின பதினாறில் ஜாயின் பண்ணேன், பதினெட்டில் வெளியில் போனேன்னு நினைக்கிறேன். அப்போ இருந்தே நம்முடைய சகோதரர் எனக்கு ரொம்ப பரிச்சயமானவர், உங்கள் கரஸ்பாண்டன்ட்டு. அவர்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பேசினோம்னா பத்து நிமிஷமும் ஸ்கூலை பற்றி தான் இருக்கும். உள்ள மாணவர்களுடைய வளர்ச்சியில் அவங்கள எந்த அளவுக்கு, ஏன்னா இதுதான் இந்த ஆரம்ப பள்ளி, பள்ளி பேர் ஆரம்ப பள்ளி, இந்த ஆரம்பத்தில் சரியில்லைன்னா போச்சு. அதனால இந்த டயத்தில் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் பின்னாடி வரும். அதனால அதில் ரொம்ப கவனமாக இருந்து செஞ்சு இங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸுடைய திறமையை, ஒவ்வொரு திறமையும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கும், ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும். அந்த தனித்துவத்தை தெரிஞ்சு அவங்களுடைய திறமையை வெளியில் கொண்டு வந்து அதை உலகமறிய வைக்கணுன்றதுல நம்முடைய சகோதரர் பாலசுப்ரமணிய அண்ணன் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பார். ஒவ்வொரு விஷயமும் இதை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருப்பார். உண்மையிலே அந்த வகையில் பெற்றோர்கள் பெருமைப்பட்டுக்கங்க இந்த ஸ்கூலில் படிக்க வைக்கிறதில்ல குழந்தைங்கள. உண்மையிலே
நல்லா கிளாப் பண்ணுங்க.
வெறும் பள்ளின்றது வெறும் கட்டிடம் மட்டும் கிடையாது. அந்த கட்டிடத்தில் உங்களுடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலும் உங்களோடு பயணித்து நம்ம பிள்ளைங்க நாளைக்கு மிக பெரிய மிக உயர்ந்த இடத்துக்கு போகணும்னு ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நொடியும் உங்களோட பயணித்துக்கிட்டு இருக்கிற ஆசிரியர்கள். பெற்றோர்களுக்கு அடுத்து குழந்தையை ஒழுக்கமாக நல்லா வரணும்னு நினைக்கக்கூடியது ஒரே ஒரு ஜீவன் ஆசிரியர்கள் தான். பெற்றோர்கள் நம்ம புள்ள அப்படின்னு சொல்லி அன்பு வைப்பாங்க. ஆனால் ஆசிரியர்கள் என் ஸ்டூடெண்ட்டு, என் பிள்ளை மாதிரி, உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய வெற்றி தான் பள்ளியின் வெற்றி. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த ஐம்பது வருஷத்துல இந்த பள்ளியில் பயின்று வெளியில போன எத்தனையோ ஆஃபீஸர்ஸ், அது அரசு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை பெரிய பெரிய கம்பெனிக்கு போயிருக்கலாம், இல்லை அரசியல் சம்மந்தப்பட்டது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த பள்ளியில் பயின்று வெளியில் போய் மிகப்பெரிய உன்னதமான இடத்தை அடைந்த பேர் நிறைய பேர் இருப்பாங்க. அத்தனை பேத்துக்கும் பெருமைக்குரியவர் நம்மளுடைய சார் தான், அண்ணன் தான். பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. முதல்ல உங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி நடந்துக்குங்க. நல்லா தெரிஞ்சுங்க. முதல்ல உங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு நடந்துக்கணும்னா நம்ம எப்படி நடந்துக்கணும்? குழந்தைங்க முன்னாடி
மரியாதையா நடந்துக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் தான் மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா இப்போல்லாம் பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்கறது கிடையாது. நீங்கள் நண்பர்கள் மாதிரி இருந்தால் தான் மரியாதையே கிடைக்குது. அதுதான் சொல்ல வரேன், புரியுதா? நிறைய பார்க்கக்கூடியது ஸ்டேஷனில் இருக்கிறதுனால சொல்கிறேன். ஒரு நாள் tenkasi யில் இருக்கும்போது சிக்ஸ்த்து படிக்கிற ஒரு பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குது ஸ்டேஷனில். நான் ஜோக்கு சொல்லலை, நடந்த உண்மையான விஷயம். சிக்ஸ்த்து படிக்கிற பொண்ணு என் ஸ்டேஷனில் வந்து வெளியில் நிற்கிது. யார் ஏதோ பேரண்ட்ஸ் வந்திருப்பாங்க, உங்களை குழந்தைய கூப்பிட்டு வந்திருப்பான்னு பார்க்குறேன். ரொம்ப நேரம் நிற்கிது. அந்த குழந்தை ஏன் நிற்கிது, வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், ஐயா ஒரு பெட்டிஷன் கொண்டு வந்திருக்கு அப்படின்றாங்க. என்ன பெட்டிஷன் பார்த்தா உண்மையிலே அந்த பொண்ணே கைப்பட எழுதியிருக்கு. எது? எங்கள் பெற்றோரை கூப்பிட்டு கண்டிங்கன்னு சொல்லி. வளர்ப்பு எப்படின்னு பார்த்துக்குங்க, புரியுதா? பெற்றோரை கூப்பிட்டு கண்டிங்க, என்னைய சரியாக கவனிக்கிறது கிடையாது, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மாவை சண்டை போடாமல் கொஞ்சம் மிரட்டி அனுப்புங்க. இப்படியா யாரும் சொல்லி கொடுத்து எழுதுனாங்களோ செஞ்சாங்களோ அது ஒரு விஷயம். ஆனால் நடந்த உண்மை அதுதான்.
இப்போ பேரண்ட்ஸுக்கே தெரியாது அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு வந்தது. ஸ்கூலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் வந்து கொடுத்துட்டு போய் வர வர சொல்லி சத்தம் போட்டு செஞ்சு கண்டிப்பாக ரியலைஸ் பண்ணியிருப்பாங்க அதை. புரியுதா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை யாருக்கும் வரக்கூடாது. சரியா? உங்களுக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். தயவுசெய்து குழந்தைங்க முன்னாடி காமிக்காதீங்க. எப்பயுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அன்பாக இருக்கிறோம், பாசமாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சா தான் குழந்தை அந்த மனநிலையில் போகும். நீங்கள் வெறுப்பை வந்து குழந்தைங்க முன்னாடி காமிச்சிக்கிட்டே செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஸ்ட்ரெஸ் வராதுன்னு நினைக்காதீங்க. நல்லா தெரிஞ்சுங்க, நம்மளை காட்டில் அவங்களுக்கு தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. ஆயிரம் பிரச்சனைகள், ஸ்கூலில் போனால் படிங்கிறது, புத்தகத்தை தூக்கிட்டு போகிறது, எவ்வளோ விஷயங்கள். புரியுதா? வீட்டிலேருந்து பள்ளிக்கு அனுப்புனோம்னா அப்படியே ஃப்ரெஷ் மைண்டாக போகணும். அப்போ தான் பள்ளியில் சொல்லி சொல்லிக் கொடுக்கக்கூடிய அது சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, இல்லை அதோடைய திறமையை ஈஸியாக வெளி போன கொண்டு வரதா இருந்தாலும் சரி, அவங்க ஃப்ரீ மைண்டாக போனால் தான். அதுக்கு பேரண்ட்ஸு தான் தயார்படுத்தி அனுப்பணும். தயவுசெய்து நான் சொல்கிறத மனசில் வச்சுக்கோங்க. குழந்தை வளர்ப்பு திரும்ப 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 சொல்கிறேன். ஏன்னா வருங்கால அறிவு சார்ந்த ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய பொறுப்பு இவங்களுக்கு தான் இருக்குது. அது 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 அந்த பொறுப்பு யார் அவங்கள உருவாக்குறதில்ல, நமக்கு இருக்குது. பேரண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு டீச்சர். நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம தான் ஸ்கூல் நல்ல ஸ்கூலுக்கு அனுப்பி விட்ருக்கோம்ல, நல்ல டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துக்குருவாங்க பார்த்துக்குருவாங்க அதுலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் நம்மளுடைய பங்களிப்பு நிறைய இருக்கணும் அதில். அதனால் குழந்தைகளை நல்லபடியாக கொண்டு வரக்கான முயற்சி எடுங்க. சரி, அவங்களுடைய எதிர்காலம் தான் அவங்களுடைய எதிர்காலம். நல்லா தெரிஞ்சுங்க. நம்மளுடைய சந்தோஷம்லாம் குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான். குழந்தை பிறந்துட்டா குழந்தையோட சந்தோஷம் தான் நம்மளுடைய சந்தோஷம். அதனால் அவங்களுடைய திறமையை கொண்டு வாங்க. நிறைய பேர் நல்ல திறமை இருந்தும் தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி அவங்களுடைய லைஃபே வீணாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதுக்கு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். எங்கள் சித்தப்பா பையன் முருகானந்தம் பேர், அத்லெட்டு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மீட்ரு வந்து ஒரு அந்த இப்போ வந்து nine point something seconds record. அவன் நான் படிக்கும் பொழுது நைன்ட்டி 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 ஒனில் ஸ்கூலில் டென்த்து படிக்கும் பொழுது அவனுடைய அந்த ஹண்ட்ரட் மீட்டர் செகண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ten ten point one two இவ்வளோ தான் செகண்ட்ஸ் கணக்கு தான். எது உசேன் போல்ட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? உசேன் போல்ட்டுக்கும் அவனுக்கும் ஒரு ரெண்டு மூணு செகண்டு தான் டிஃப்ரெண்ட்டு. அவ்வளவு திறமையானவன்.
இப்போ எல்லாம் ப்ரோ கபடின்னு சொல்லி ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அவனுடைய அவன் கபடி பிளேயர் வேறு, அவனுடைய ஸ்டைல் கேமெல்லாம் பார்த்தோம்னா இப்போ பார்க்குறதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக தெரியுது எனக்கெல்லாம். அவ்வளோ ஒரு அவ்வளவு ஸ்டாமினா, அவ்வளோ புருஷலி மாதிரி இருக்கும் உடம்பும், அதையும் சொல்லிக்கிறேன். அப்படி இருந்தவன் டென்த்து முடிக்கிறாப்புல, முடிச்சுட்டு செஞ்சுட்டு இந்த மது பிராந்தி எங்கிட்டோ எவனோ பழகி விட்டு, அதுவும் வெளியில் காம்படிஷனுக்கு போகிற நேரத்தில் தான் அதை சாப்பிட்றாரு. அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகிறாரு, கடைசியில் கஞ்சாவுக்கு போகிறாரு, கடைசியில் ஆளே இறந்துட்டார். ஊரே நம்புச்சு அவன் பெரிய நல்ல பிளேயராக இந்தியா லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் பேர் வாங்குவான். ஆனால் அவனுடைய தவறான பழக்க வழக்கத்தில் அவனுடைய லைஃபே முடிஞ்சு போச்சு. அது காரணம் பேரண்ட்ஸ் தான். நான் ஏன்னா இப்போ எந்த அளவுக்கு அவங்களுடைய நம்ம கவனம் பூரா அங்கே தான் இருக்கணும், புரியுதா? நிறைய பார்ப்பேன் அந்த இப்போ குழந்தைகளை ரோட்டில், ஒரு சின்ன விஷயந்தான், குழந்தைகளை ரோட்டில் கையில் பிடிச்சி கூட்டு போகிறது, அவங்க ஓரத்தில் போவாங்க, குழந்தைய ரோட்டில் விட்டு கூட்டு போவாங்க. ஒரு சாதாரண விஷயம் பார்த்துருக்கோமா இல்லையா? ஸோ அதில் கூட கவனம் கிடையாது. குழந்தைய ரோட்டில் அப்படி கூப்பிட்டுட்டு இவங்க ரோட்டோரத்தில் நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் பாருங்க, புரியுதா? நாளைக்கு அவங்க படித்து நல்ல ஒரு உன்னதமான இடத்துக்கு போகும் பொழுது, புரியுதா, அப்போத்தான் உங்களுக்கு அந்த வாழ்க்கையோட முழுமை தெரியும், புரியுதா? அதனால் தயவுசெய்து குழந்தைங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக கொண்டு வாங்க, புரியுதா? நல்ல பள்ளி, நல்ல ஆசிரியர்கள். இது நான் நேற்று இன்னைக்கு சும்மா திடீர்னு இன்னைக்கு பேசுகிறேங்கிறதுக்காக வந்து ரொம்ப பெருமையாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்தே நம்ம பள்ளியை பற்றி தெரியும். அதே டயத்தில் அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அதான் சொல்கிறேன்ல, டெய்லி ஒரு போஸ்ட் போட்டுக்கிட்டே இருப்பார். குழந்தைகளுடைய திறமையை அவ்வளோ அருமையாக எடுத்து அவர் வந்து அந்தளவுக்கு உருவாக்கவும் செய்வார். வெறும் திறமை மட்டும் கிடையாது, எப்படி கொண்டு வரணும் குழந்தைகளை இந்த இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு என்ன தேவை, அவங்கள எப்படி அழகாக வந்து ஒரு டீச்சர்னால் பயமே இருக்கக்கூடாதுங்கிறது அவருடைய நோக்கம். அந்த இன்டென்ஷனோடு தான் கொண்டு வரும். காரணம், இப்போ சிம்பிளாக ஒரு விஷயம், பெற்றோர்கள் ரொம்ப கண்டிஷனாக ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு வச்சுங்க, உங்கள்கிட்ட எதையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் எதை சொன்னாலும் திட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, எதையுமே ஷேர் பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. சில தெரியாத விஷயத்தை கூட பேரண்ட்ஸ்கிட்ட கேட்போம் அப்படிங்கிற எண்ணம் கூட வராது. யார் பெற்றோர்கள்ட்ட எந்த குழந்தைகள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுதோ அப்பொழுதுதான் நீங்கள் அதை சரியாக கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த வாய்ப்பை நம்ம தான் உருவாக்கி வச்சுக்கணும். குழந்தைங்கிட்ட கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக பழகுங்க. இந்த காலகட்டத்தில் வேறு வழி கிடையாது. நீங்கள் வேணால் உங்கள் அப்பா அம்மாட்ட பயந்து நடுங்கி பக்கத்தில் நிற்கிறவங்க கூட யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த காலத்தில் அப்படி இருக்கவே கூடாது. குழந்தைங்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பழகுங்க, கண்டிப்பாக அவங்க நல்லா வருவாங்க. இன்றைக்கி வந்து எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு ஆக்சுவலாக வந்து ஒரு மூணு நாலு ஃபங்க்ஷனு puliyangudi யில் சொல்லி வர முடியாத ஒரு இதாகி போச்சு. இன்றைக்குமே வந்து இந்த பள்ளிக்கு வர முடியுமா, வேறு ஏதாவது பிரச்சனை வந்துருமா, அங்கே போயிருமா அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அதே மாதிரி ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை தான் இப்போ என்னை இங்கே கொண்டு வந்திருக்கு. puliyangudi யில் இன்ஸ்பெக்டர் இல்லை, இன்சார்ஜு. அங்கே ஒரு பிரச்சனை நடந்தால் இங்கே போங்க, நாங்கள் வந்துட்டேன். அதனால் அந்த வாய்ப்பு ஆண்டவன் எப்படியெல்லாம் உருவாக்கி கொடுக்குறான் உங்கெல்லாம் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. உண்மையாக ரொம்ப சந்தோஷம். இந்த பள்ளியில் பயிலக்கூடிய குழந்தைகள் அவங்களுடைய கலை நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நான் இனிமேல் தான் இருக்கும்னு கேட்டேன், முடிஞ்சு போச்சுனாங்க.
சார், உங்களுக்காக என்ன ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
இருக்கா? சந்தோஷம் சந்தோஷம். ஆமாம், நிறைய பேரண்ட்ஸ் வேறு அவங்க குழந்தைகளுடைய திறமையை பார்க்குறதுக்காக உட்காந்துருப்பேன், இவன் வேறு பேசிக்கிட்டே இருக்கான்னு. நானும் சேர்ந்து பார்க்க போகிறேன். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much.
Saral T V and Saral T V YouTube சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.